சம்பாதிச்சாலும் நம்ம வந்துட்டு நம்ம என்னத்தை கொண்டு போவோம் தெரியாது. நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த இயற்கையை, நம்ம இந்த சன்லைட்டு, நம்ம காற்று, நம்ம பூமி, இதை தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கணும். அடுத்த இயற்கையும் இந்த மற்ற ஜீவராசிகளை தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுத்துட்டு போகணும். அப்போ தான் நம்ம எப்படி நம்ம நல்லா இருக்கோமோ அதை மாதிரி அவங்களும் அதை விட இன்னும் நல்லா இருக்கணும். அதனால நம்ம வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து இயற்கையை வந்துட்டு அவங்க கொண்டு போகணுன்ட்டு அவங்க இனிஷியேட் பண்ணுறாங்க. நம்ம இதே மாதிரி அவங்க கூட சேர்ந்து நம்மளும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இயற்கையை போய் சேர்க்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எப்படி வந்து நம்ம நெஸ்ட் வச்சு பேர்டெல்லாம் வந்து எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. இதே மாதிரி நாங்கள் வேறு சோஷியல் இனிஷியேட்டிவும் பண்ணி எல்லாருக்குமே வந்து நாங்கள் மறுபடியும் போய் இந்த மாதிரி வச்சு நாங்கள் சேவ் பண்ணுவோம். நாங்கள் ஒரு இனிஷியேட்டிவ் வந்து பண்ணுவோம், எல்லாருக்கும் சொல்லித் தருவோம். இது எங்கள் காலேஜ் மூலியமாக இவங்க வந்து நான் கேட்ட உடனே அப்ரூவ் பண்ணி எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு thanks.